வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷி. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் சிவபெருமான கும்பிடுக்கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இந்த வீடியோவில் நான் உங்கள் எல்லார் மேலேயும் கோபமாக இருக்கிறேன். ஏன் நீங்கள் யாருமே என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க இல்லை?
டேய் டேய் உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
நான் இப்போ அகலினை கொண்டு போய் ஸ்கூல் கொண்டு போய் விட்டுட்டு இப்போ தான் எங்களோட வீட்டுக்கு முன்னால் தான் உங்களோட எல்லாரும் கழிச்சு கொண்டு இருக்கிறேன். வெளியில் பாருங்க, நல்ல மழை பெய்யுது. வெளியில் ரொம்ப மழை பெய்யுது. என்னுடைய உறவுகளே, நீங்கள் எல்லோரும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லையா? எந்த சேனலில் ரெண்டாயிரத்தி ஆறு போகுது, ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேருக்கு மேலே இருக்கிறீங்க. என்ன நம் எந்த என்ன நீங்கள் உங்களோட உறவுகளோட சேர்க்கிற மாதிரி தானே நீங்கள் எல்லாரும் வந்து என்னோட சேர்ந்துருக்கிறீங்க. அப்படி நான் போடுற வீடியோக்களை நீங்கள் யாருமே பார்க்குறீங்க இல்லை. என்னத்துக்காக பார்க்குறீங்க இல்லை? நான் எப்படியான வீடியோக்கள் போடணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? நான் என்னோட என்னை பற்றி மட்டும்தான் என்னால் வீடியோக்கள் போட முடியும். நான் எங்கே இருக்கிறேன், என்ன சமைக்கிறேன், என்ன சாப்பிட்றேன், எங்கே போகிறேன், அதில் தான் நான் வீடியோவாக போடுறேன். மோஸ்ட்லி எல்லா சேனலுமே பார்த்தாலும் அப்படியான வீடியோக்கள் தான் போடுறாங்க. நான் ஏதாவது இன்ட்ரெஸ்டாக உங்களுக்கு போடுறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள் ஏன் நூறு பேருக்கு அட்லீஸ்ட் நூறு பேராவது பார்க்கலாம் தானே என்னுடைய சேனலை. ஏன் நீங்கள் யாருமே போ பா பார்க்குறீங்க இல்லை? ஏன் நான் வீடியோக்களை ஒன்றும் போடாமல் சேனலில் விட போகிறேன், அப்படியே சேனலை அப்படியே விட போகிறேன்
Singing the rain.
போகிறேன் இனி நான் யூடியூப் பக்கமே வராமல் விட போகிறேன். ஏன்டா யாருமே வீடியோக்கள் பார்க்காத பொழுது நான் வீடியோக்களை போடுறதால சொல்கிறதால என்ன என்ன என்று எனக்கு தெரிய இல்லை.
I'm fine, I'm fine.
Time waste பண்ணுறேன், மண்டை ப்ரெஷர் ஆகுது. அதோட ஏண்டா போடல, என்ன மாதிரி வீடியோக்கள் போடணுமென்று. என்னால் யூகேலான் இருக்கிறேன், அதெல்லாம் இருக்கிறேன். ஆனால் வெளியால் போய் அப்படி நிறைய இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ண இல்லாமல் இருக்கு. ஏன்னா தம்பி இருக்கிறார் அகலியன், இப்போ தான் இப்போவும் அவரை கொண்டு போய் நான் வீட்டை நான் ஸ்கூலில் நர்சரியில் கொண்டு விட்டுட்டு தான் இப்போ வந்து நிற்கிறேன். இனி நர்சரியில் வந்து விட்டுட்டு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்? முழுக போகிறேன். முழுகி போட்டு சமைக்கணும், லஞ்சுக்கு சமைக்கணும். லஞ்ச் சமைச்சிட்டு பின்னரம் வேலைக்கு போகணும். வேலைக்கு போயிட்டு அப்படியே ரொட்டீனாக போகும். நைட் சாப்பாடு செய்து வைக்கணும். அந்த சமையலை தான் உங்களுக்கு நான் வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன்.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு.
ப்ளீஸ் என்னோடய வீடியோக்களை பாருங்கோ.
எனக்கு சப்போர்ட் தாங்கோ. குயிக்காக இந்த ஷார்ட் வீடியோவாக இந்த வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ப்ளீஸ் பாருங்கோ, சப்போர்ட் தாங்கோ. Please please Agalyan view channel இன்னும் மொனிட்டேஷன் ஆகலை. ப்ளீஸ் என்ன வீடியோக்களை தொடர்ச்சியாக பாருங்க. Thank you. Please என்னுடைய சேனலை நீங்கள் க்ளோஸ் பண்ண வச்சிடாதீங்க. ப்ளீஸ் பாருங்கோவா. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். பாய் பாய், டேக் கேரா, சேஃபாக இருங்க எல்லாரும். பாய். நான் உங்கள் கௌஷி. என்னோட வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். Thank you.